என் தங்கப்பிள்ளையே, தைப்பூசத்தினுடைய இந்த மங்கள செவ்வாய் கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன் தாயானவள் மனமகிழ்ச்சியோடும் வெற்றி செய்தியோடும் வெற்றி களிப்பில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இது போன்ற அதிசக்தி வாய்ந்த நாட்களில் பொதுவாகவே தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்பதற்கு பல தடைகள் வரும். அத்தனை தடைகளை தாண்டியும் நீ கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த வெற்றியை பெற்று விடுவாய். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையை நினைத்து நினைத்து எப்பொழுதும் ஒரு விதமான குழப்பத்தில் இருந்த உனக்கு அந்த குழப்பத்திலிருந்து விடை கிடைக்கப் போகின்றது. கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு இதனை பெற்று கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு உறுதியான முடிவோடு தான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நீ நினைத்தது போல இல்லாமல் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. தெய்வத்தினுடைய அருளால் இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விடவும் பல சிறப்பான விஷயங்களை என்றும் என்றென்றும் உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் செய்கிறது என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்துவிட்டால் போதும். நல்லதொரு திருப்பத்தை இன்று உனக்கு நடத்தி கொடுத்திட உன் அம்மா உன் முன்னால் நிற்கின்றேன். தைப்பூச நாள் என்பதனால் இன்று கந்தனை வணங்கி அவரின் அருளை பெற்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவேறாமல் இருக்கின்ற பல விஷயங்களை நீ நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும். தடைகள் வரும்பொழுதெல்லாம் அதை தகர்த்தெறிந்துவிட்டு முன்னேறி வரக்கூடியவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஐயோ, தடங்கள் வந்துவிட்டதே, நாம் இன்று வராகி வாக்கினை கேட்க வேண்டும் என்று நினைத்தோமே, அதற்குள்ளாக நமக்கு வேறொரு வேலை வந்துவிட்டதே என்று சொல்லி இந்த வாக்கினை தவிர்த்து செல்பவர்களுக்கு நிச்சயமாக தடங்கல்கள் வந்தது உண்மைதானே. அந்த தடங்கல்களை எல்லாம் நீ தகர்த்தெறிய மறந்ததும் உண்மைதானே. அப்படியானால் இன்று இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் நீ கேட்ட ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நமக்கு பல நல்ல மாற்றங்களும் பல நல்ல திருப்பங்களும் எப்பொழுதுமே வந்து கொண்டே இருக்க வேண்டும்.
எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விஷயங்கள் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை அப்படியே மாறிவிடும். நீ கனவிலும் நினைத்திராத தலைகீழ் மாற்றம் அங்கே நடந்து கொண்டிருக்கும். என்னவெல்லாம் உன்னால் முடியும் என்று நினைத்தாயோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னால் முடியாது என்று நினைத்தாயோ, அதையெல்லாம் நீ சரியாக நினைக்க தொடங்க வேண்டும். தேவையில்லாது எப்பொழுதுமே நீ இந்த வாழ்க்கையில் செய்கின்ற சிறு சிறு தவறுகளினால் பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை போட்டு புரட்டி எடுத்ததாக நீ உணர்ந்தாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த தவறை நீ மீண்டும் செய்துவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவெல்லாம் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்பதனை முதலில் நீ தெளிவாக உணரத் தொடங்கு. உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக இனி வரக்கூடிய நாட்களில் மிக பெரிய மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் போல என் பிள்ளையினுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்திட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையை, காலம் முழுவதும் ஒரு தவறை செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒரு கட்டத்திற்கு வரும் பொழுது நாம் செய்தது தவறு என்று நமக்கு புரிய வருகின்றது என்றால், என் பிள்ளையே, நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் சரியானபடி பக்குவம் அடைந்திருக்கிறாய் என்று அர்த்தம். உன்னுடைய இந்த பக்குவம்தான் உனக்கு இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்பதனை உணர்த்தும். நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எதிர்பார்ப்பது போலத்தானே தெய்வமும் உன்னிடத்திலிருந்து பல நல்ல செயல்களை எதிர்பார்க்கும். இந்த குழந்தை எப்படியெல்லாம் இருக்கின்றது, தான் ஆசைப்பட்டதை அடைவதற்காக எத்தனை தியாகங்களை செய்கின்றது, நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் எப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களை கொடுத்திருந்தாலும் இந்த மாற்றங்களை எல்லாம் கடந்து எப்பொழுதும் போல உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ தேடிக்கொள்ள வேண்டும்.
சர்வ நிச்சயமான வாழ்க்கைக்கு உன்னை இந்த வராகி கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி கொண்டிருக்கின்றேன். நீயும் நான் செதுக்குவது போலத்தான் எந்த கஷ்டமும் கொடுக்காமல் நல்லபடியாக வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் நினைத்தது போல அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்தேறுவதைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். இந்த வராகியினுடைய அன்பினால் என் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று எண்ணி என் பிள்ளை வருத்தப்படாதே. நடந்தது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்களும் வந்திருக்கும் பொழுதெல்லாம் அதிலிருந்து மீண்டுவதற்கான ஒரு வழியினை நீ தேடும் பொழுதெல்லாம் அந்த நேரத்தில் உன் அம்மா உன் கண் முன்னால் தோன்றி இருக்கின்றேன். நான் ஒரு நொடிப்பொழுதில் கூட உன்னை அக்கம் பக்கம் நகர விடுவதில்லை. அக்கம் பக்கம் நான் எப்பொழுதுமே உன்னோடு இருந்து உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்க நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் என்னுடைய சுயநலம் இருக்கத்தான் செய்கின்றது. உன் தாயானவள் தன்னுடைய சுயநலத்திற்காகத்தான் உனக்கு ஒரு நல்லதை நடத்தி கொடுக்க நினைக்கிறாள். இது உண்மைதானே? அது எப்படி தெய்வத்திற்கு சுயநலம்? சுயநலம் உண்டு. அதுவும் உன் வராகி எனக்கு அதிகமாகவே உண்டு. என் பிள்ளைகளின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்ற சுயநலம், என் குழந்தைகளின் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இருக்கக்கூடாது என்று நான் நினைக்கின்ற சுயநலம், எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற உன்னுடைய இலக்கு என்பது மிக பெரிய சுயநலம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடு நீ என்ன செய்தாலும் இந்த வராகி உனக்கு உடனிருந்து அதனை வெற்றியாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். நான் தடுத்து நிறுத்துவதை நீ வேண்டும் என்றே பெறச் செல்லாதே. காலம் முழுவதும் கண்ணீர் வடிக்க வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பாராத விஷயத்திலாம் என் பிள்ளைக்கு மனதில் ஏற்பட்ட சந்தேகங்களுக்கெல்லாம் உன் அம்மா நான் உனக்கு நிச்சயமாக பதில் சொல்கின்றேன். உன் அம்மா நான் நிச்சயமாக எந்த விஷயங்களாக இருந்தாலுமே அதை உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக செய்து கொடுக்கும் வரை நான் ஒருபோதும் ஓய்ந்து விடுவது கிடையாது. தவறுகளாக இருக்கும் பட்சத்தில் அதை திருத்திக் கொள்ளவும், நல்ல விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் எக்காரணம் கொண்டும் அதை விட்டு விலகாமலும் என் பிள்ளை நீ இருந்து விட்டால் போதும். என்னுடைய வெற்றி களிப்பிற்கு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையில் நாம் இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவித்தும் இப்பொழுது எப்படி இருக்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதும் போல உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றிகளையும் நீ நின்ற இடத்தில் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு விடியலும் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டம் என்பது உனக்கே நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் சரியாக கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ நிரந்தரமாக உருவாக்கி கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கென இந்த வராகி சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே வாழ்க்கைக்கு தனக்கு தேவையானது மட்டும்தான். எந்த ஒரு எண்ணங்களிலும் நாம் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி அடுத்தவர்களின் மனதினை காயப்படுத்திவிடக்கூடாது என்பதில் மட்டும் என் பிள்ளை நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும். அதிசக்தி வாய்ந்த நாட்கள், அதிசக்தி வாய்ந்த நேரங்கள் என்று இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒரு தெய்வத்தினால் உனக்கு கொடுக்கப்படும் பொழுது அதை நீ உனக்கு சாதகமாக்கி விடுவதும் வேண்டாம் என்றால் விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில் தானே இருக்கின்றது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேற இந்த வாழ்க்கை நீ கேட்ட நன்மைகளை உன் கைகளில் அள்ளி கொடுத்திட என்றும் என்றென்றும் இந்த வராகி உன்னோடு இருப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனது ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்களை நினைத்து நினைத்து தவித்து கொண்டிருக்கின்றது. இந்த மனது இந்த வாழ்க்கையில் சந்திக்கக்கூடாத பல விஷயங்களை சந்தித்து தேவையில்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பல நன்மைகளும் உடன் தோன்றி நடக்கும். அதனோடு சேர்ந்து நடக்கும் பொழுது என் பிள்ளை நீ அந்த நொடியில் உணர்வாய், நல்ல வேளை நாம் பிழைத்து கொண்டோம் என்று. நிச்சயமாக என் குழந்தையே, அதுதானே உண்மை. எல்லோருமே ஏதாவது ஒரு முனைக்கு வரை சென்று விட்டுத்தான் உயிர் பிழைத்து வருகிறார்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் அடியெடுத்து வைக்கும் பொழுது என் பிள்ளையே, ஆனாலும் அந்த இடத்திலும் என் பிள்ளை ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் வருகின்றது. அது என்னவென்றால், இத்தனை நாளும் இத்தனை விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்துவிட்ட பிறகும் கூட என் பிள்ளையே மேலும் மேலும் பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்றால் அதை எல்லாமும் நாம் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத செயல்களும் என்றும் என்றென்றும் உன்னை படு பாதாளத்தில் தள்ளிவிட்டு விடும். அப்பேற்பட்ட ஆழத்தை தான் என் பிள்ளை நீ சந்தித்த பிறகு எங்கோ தவறு நடந்து விட்டது என்று சொல்லி நீ மீண்டு வருவாய். எப்பொழுதுமே செல்கின்ற பாதையில் கவனம் இருக்கட்டும், செய்கின்ற விஷயங்களில் தெளிவு இருக்கட்டும், நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்கின்ற உணர்வு இருக்கட்டும். தடைகளை தாண்டி ஒரு விஷயத்தை நாம் என்னவென்று தெரிந்து கொள்கிறோமானால் நிச்சயமாக நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஏதோ ஒன்று நம்மை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம்.
இனிமேல் நீ யோசிப்பதற்கோ விட்டு விலகி நடப்பதற்கோ ஒன்றுமில்லை. வாழ்க்கைக்குள் வந்தாயிற்று, இனிமேல் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். உனக்காக மட்டுமல்ல என் பிள்ளையே, உன்னையே கதி என்று நம்பி இருப்பவர்களுக்காகவும் நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும். நம்ப முடியாத விஷயங்களும் நம்ப முடியாத சூழ்ச்சிகளும் உன்னை சுற்றி வந்த பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ நல்லபடியாக வெளியே வந்தாயல்லவா? அதிலிருந்து நீ நினைத்த வெற்றியை நீ நிச்சயமாக பெற தயாராகி விட்டாயல்லவா? இதனை எல்லாம் உணர்ந்து கொண்டு இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திரு. வராகி நினைத்து விட்டால் ஒற்றை நொடியில் மாற்றத்தை கொடுத்து விடுவேன். வராகி நினைத்து விட்டால் ஒற்றை நொடியில் அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையாக நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. நல்ல சூழ்நிலைகளும் உனக்கே உனக்கானதாக கிடைத்து விட்டது. எதிர்பாராத நேரத்தில் நீ நிச்சயமான பல நன்மைகளையும் பெற்றுக்கொள்வாய். ஒவ்வொருவருக்கும் என்ன நடந்தாலுமே அது அவர்களுக்கு பெரிதுதான் அல்லவா? அவர்கள் வாழ்க்கைக்கு அது பெரிய விஷயம் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே யார் அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் காயப்பட்டாலும் அவர்களை ஒருபோதும் ஏளனம் செய்து விடாதே. உன்னால் அவர்களுக்கு உதவியே செய்ய முடியவில்லை என்றாலும் ஒருபோதும் என் குழந்தை அவர்களுக்கு நீ உபத்திரத்தை மட்டும் செய்து விடாதே. இதுபோலத்தான் மற்றவர்களும் உன் வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த அம்மா அவர்களுக்கு வழி காண்பித்து கொடுப்பேன். இன்று நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உன் மனதிற்குள் தெளிவாக பதிந்திருக்கும் என்றால் நிச்சயமாக உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்வாய். உன்னால் முடியும். நீ நினைத்தால் எல்லாமும் முடியும். உன்னை தாண்டிய ஒரு மிகப்பெரிய சக்தி இந்த உலகத்தில் கிடையாது என்று நீ நம்பு. உன் மீது நீ நம்பிக்கை கொள். உனக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கை மட்டும்தான் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.